இந்த ஒரு செயல்லையே தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி எப்படி நடைபெறுதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம்.
பேப்பர் மாதிரி இருந்துச்சு, எடுத்து பார்த்தா அது பார்த்தா எல்லாம் பத்திரம் ஜெராக்ஸ் மாதிரி இருந்துச்சு. சரி, அதில் உள்ளே எடுத்து பார்த்தா உங்களோட ஸ்டாலின் திட்டம்னு ஒரு ஃபோட்டோவோட கொந்தகை, திருப்புவனம், நெல்முடிக்கரை, பூவந்தி எல்லாம் அப்படியே சரவணி சிவகங்கை மாவட்டத்துக்குள்ளே இருக்க எல்லா ஃபைலும் மேக்ஸிமம் லோக்கலில் இருக்கிறது பூரா வருது.
திமுக இன்னைக்கு மனுக்களை தூக்கி போட்டாங்க, நாளைக்கு தமிழக மக்கள் திமுகவை தூக்கி போட போறாங்க.
இவங்களோட பரம்பரை அப்படிதான், ஒண்ணு பொய்ய சொல்லணும், இல்ல சொன்ன பொய்ய மறைக்கணும்.
எந்த மனுக்கள் வாங்கினாலும் ஒண்ணு போண்டா வைக்கிறதுக்கு யூஸ் பண்றாங்க, இல்ல தூக்கி குப்பையில போடுறாங்க. அதுதான் அவங்களோட வேலையே, அதுதான்.
அன்னைக்கெல்லாம் ஆத்துல தண்ணி வர்றதுக்கு மனு கொடுத்துக்கிட்டு இருந்தா இப்ப மனுவே வந்து ஆத்துல வந்துகிட்டு இருக்குது. இது என்னன்னு சொல்றது?
பேப்பர் முக்கியம் கிடையாது, அந்த பஜ்ஜி தான் முக்கியம். அந்த மாதிரி ஸ்டாலினுக்கு மக்களுடைய பிரச்சனைகள் முக்கியம் கிடையாது, மக்களுடைய ஓட்டுக்கள் தான் முக்கியம்.
உங்களுடன் ஸ்டாலின் வந்து முகாமில் வந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் பொதுமக்களுக்கு பிரச்சனை தீர்வு சொன்னாங்க. மனுக்கள்லாம் வாங்கினாங்க. அந்த மனுவெல்லாம் வந்துட்டு ஆற்றில் போட்டிருக்காங்க.
ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உங்களுடன் ஸ்டாலின்ற அந்த அந்த ப்ரோக்ராம் அவங்க பண்ணுறது நம்ம அம்மா திட்டம்னு பண்ணது தான். இதை வந்து நம்ம ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து எவ்ரி மண்டே அம்மா திட்டம்னு போட்டு நம்ம ஆரம்பித்து நம்ம வச்சதை அவங்க லேபிள் ஸ்டிக்கர் ஒட்டி மாற்றுறாங்க. மாற்றிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த திட்டம்னு பொய்யான ஒரு ஸ்கீம் எடுத்துகிட்டு வந்து இதிலேருந்து டேட்டா கலெக்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்த லேடிஸோட டேட்டாலாம் எடுத்து அவங்களுக்கு ஓட் ஓட்டர்ஸ்க்கு அந்த பணம் கொடுக்கறதுக்கு இது அவங்களுக்கு ஒரு டேட்டா வேணும். அதை பண்ணிவிட்டு அந்த மனுவை தூக்கி குப்பையில் போடுறாங்க. இது மக்களை ஏமாற்றக்கூடிய வேலை. இது அவங்க தொடர்ச்சியாக தான் செஞ்சிட்ருக்காங்க. நம்ம பண்ண ஒரு நல்ல திட்டத்தை பேரை மாற்றி இவங்க கொண்டு வந்து இவங்க டேட்டாவை எடுத்துகிட்டு அந்த பேப்பர் மனுக்கள்லாம் அவங்களுக்கு எதுவும் செய்யாமல் தூக்கி குப்பையில் போடுறாங்க. அது திமுக தொடர்ச்சியாக செய்யக்கூடிய வேலை தான். அது மக்கள் புரிஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் கண்டிப்பாக அதுக்கு அவங்களுக்கு நெகட்டிவான இம்பேக்ட் கிடைக்கும்.
வாங்கின மனுக்கெல்லாம் நாலு வருஷம் முடிய போகுது, ஒன்றும் அதுக்கு ஒரு தீர்வு ஒன்றும் கொடுக்கவே இல்லை. அந்த மனுக்கள்லாம் மனுக்களாகவே மட்டும்தான் இருக்குது, அது தீர்வு ஒன்றும் ஒன்றும் கொடுக்கவே இல்லை.
ஸ்டாலின் கொடுத்த மனுங்கள்லாம் வந்து ஆற்றுல தூக்கி போட்டு போகிறாங்க. அது சம்மந்தமாக நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சியாக இருக்கும்போது பொட்டி பொட்டியாக வச்சு ஸ்டாலின் மனு வாங்கினதெல்லாம் எந்த கூவம் ஆற்றுல கொட்டினாருன்னு தெரில. இது மட்டும் வெளியில் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. இது வெளிச்சத்துக்கு வந்த உடனே ஸ்டாலினால் என்ன பதில் சொல்லணும்னு தெரியல, பதில் சொல்லவும் முடியல. மக்கள் அவங்கவுங்க பிரச்சனைகளுக்காக, அவங்க அவங்களுடைய அவங்க படுற தினம் தினம் கஷ்டங்களுக்காக அவங்கள வந்து மனுக்களாக கொடுக்குறாங்க. அந்த மனுக்களை பெற்று நம்ம சம்மந்தப்பட்ட முதலமைச்சர்கிட்ட கொடுக்கும்போது அந்த முதலமைச்சர் வந்து அதுக்கான நிவாரணம் பண்ணுவார், அதுக்கான பிரச்சனைகளை சால்வ் பண்ணி கொடுப்பாரு, எல்லாத்தையும் முடிச்சு கொடுப்பாருன்றதுக்காக தான் மக்கள் வந்து தேடி போய் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மனுக்கள் எல்லாமே மறுநாளே ஆத்தங்கரையில் கொட்டப்பட்டிருக்குதுன்னா இந்த ஆட்சியோடைய கேடுகட்ட இந்த கேடுகட்ட திமுக ஆட்சியோடைய அவல நிலை இன்றைக்கி ஒவ்வொரு பொது பொதுமக்களுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் அனைவருக்குமே தெரியப்பட்டு தெரியப்பட்டுருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டில் போவோம், ஒரு பஜ்ஜி கடை பார்த்துட்டு ஒரு பஜ்ஜி வாங்கி சாப்பிடணும்னு ஆசை வரும். அந்த மாதிரி அந்த பஜ்ஜியை வாங்கி சாப்பிட்டு அதுக்கு பேப்பர் வச்சு மடிச்சு கொடுப்பாங்க. அந்த பஜ்ஜியை சாப்பிட்டு அந்த பேப்பர் என்ன பண்ணுவோம், குப்பையில் போட்டுருவோம். ஏன்னா நமக்கு அந்த பேப்பர் முக்கியம் கிடையாது, அந்த பஜ்ஜி தான் முக்கியம். அந்த மாதிரி ஸ்டாலினுக்கு மக்களுடைய பிரச்சனைகள் முக்கியம் கிடையாது, மக்களுடைய ஓட்டுக்கள் தான் முக்கியம். அந்த பஜ்ஜியை நம்ம எப்படி சாப்பிட்டு குப்பையை பேப்பரை போடுறோமோ அந்த மாதிரி மக்களுடைய ஓட்டை வாங்கிக்கிட்டு அவருடைய குறைகளை இவர் மதிக்காமல் அதை எடுத்துன்னு போய் ஆற்றுல எடுத்துகிட்டு போய் போடுறாரு. அதுக்கு மக்கள் தகுந்த பதிலடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுப்பாங்க.
அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் மக்களுக்காக அந்த கடல் நீர் ஆவியாகிறது வந்து தடுக்குவதற்காக ஒரு முயற்சி எடுத்தார் தெர்மாகோல்னு. அதை வந்து பெருசாக கிண்டல் அடித்த இந்த திமுக அரசு மக்களின் மனுக்களை வந்து பேருக்கு வாங்கிட்டு இப்படி ஆற்றில் அலட்சியமாக வீசிக்கிட்டது. இதுதான் ஒரிஜினல் திமுகன்றது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓட்டுக்காக அவங்க நாடகம் ஆடுவாங்க, ஓட்டுக்காக என்ன வேணாலும் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக மக்களுக்காகவே மக்களுக்காகவே உழைக்கிற கட்சி அதிமுக.
விடியா திமுக அரசு வந்து அந்த மனுக்களை வைகை ஆற்றில் வீசி எறிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு மனுக்களை வீசி எறிந்தவர்கள் நாளை மக்களுக்கான ஓட்டுகளை வாங்கி மக்களுக்கான நலத்திட்டங்களை ஆற்றில் வீசக்கூடிய அளவுக்கு தான் இன்றைய விடியா திமுக ஆட்சி இருக்கு. ஆகையால் மக்கள் அவர்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில அதிமுக ஆட்சி கண்டிப்பாக அமையும். மக்களுடைய குறைகள் அனைத்தும் சரி செய்யப்படும். Naalai Namadhe இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுச்சி தமிழர் எடப்பாடியார் முதல்வராவது உறுதி.
அவங்க ஆற்றுல வீசினது வெறும் மனுக்கள் கிடையாது, மக்களோட ஆசைகள், மக்களோட கனவு. ஏன்னா நாம் ஒரு பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதுகிறப்ப அது எக்ஸாம் எழுதி அதை வந்து அதை எக்ஸாமின் பண்ணாமல் தூக்கி வீசினா எப்படி இருக்கும் கஷ்டம். மக்கள் ஒரு ஆட்சியை எதுக்கு செய்கிறாங்க, அது எதுக்கு ஓட்டு பண்ணுறாங்க? கஷ்டப்பட்டு அவங்க மக்களோட என்ன கஷ்டம் வந்தாலும் அதை சால்வ் பண்ணுவாங்கன்னு பண்ணுறாங்க. இவங்க அது எல்லாத்தையும் வந்து நாடகமாக வாங்கிட்டு அதை கொண்டு போய் ஆற்றுல வீசினா அந்த மக்கள் எவ்வளோ உழைச்சிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த உழைப்புக்கெல்லாம் இதுதானா? ஒரு ஓட்டுக்கான மரியாதை எவ்வளோதானா? மக்களை நம்ம நாள் ஏமாற்ற முடியாது. மக்களுக்கு ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வேணும். அடுத்த முறை அதிமுகவுக்கு இரட்டலைக்கு வாக்களியுங்கள். அதிமுக வெற்றி பெற்றால் இந்த மனுக்களை எல்லாம் ஆற்றில் வீசாமல் அதிமுகவின் மாளிகையில் வைத்துப்பட்டு இதுக்கு சரியான பதில் கொடுக்கப்படும்.
இந்த ஒரு செயல்லையே தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி எப்படி நடைபெறுதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். மக்கள் தன்னுடைய குறைகளை ஒரு அரசாங்கத்திடம் முறைப்படி ஒரு மனுக்களாக கொடுக்குறாங்க. அது எந்த அளவுக்கு அந்த மனுக்களை ஒரு அலட்சியமாக கையகப்படுத்தினா ஆற்றிலிருந்து மீட்கக்கூடிய அளவுக்கு அந்த மனுக்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கு. இதே போல் இந்த மனுக்கள் எப்படி இந்த அரசாங்கம் ஆற்றில் தூக்கி எறியப்பட்டதோ அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஆண்டு இந்த திமுக ஆட்சி மக்களால் தூக்கி எறியப்படும்.
இது திமுக எப்பவும் செய்கிறது தான். ஏற்கனவே வந்து தேர்தல் நேரத்தில் வந்து பெட்டி வச்சு மனு வாங்கி பெட்டிக்குள்ளே போட்டாங்க. அந்த பெட்டியும் எங்கன்னு தெரியல, பெட்டிக்குள்ளே இருந்த மனுவும் எங்கன்னு தெரியல. ஏற்கனவே நம்ம அமைச்சர் தங்கமணி அண்ணா வந்து அவங்க தொகுதியில் பெறப்பட்ட மனுக்கள் கடந்துச்சுன்னு கொண்டு வந்து பொதுக்கூட்டத்திலே வந்து காமிச்சாங்க. அந்த அந்த மனுக்களுக்கு இவங்க பதில் சொல்லவே இல்லை. இப்போ இந்த தூக்கி எறிஞ்சப்பட்ட மனுக்கள் எல்லாமே மக்களோட உணர்வுகளையும் மக்கள் தனக்கு வேண்டியதை அரசுக்கிட்ட கேட்டதையும் வந்து இவங்க இதை நிராகரிச்சிருக்காங்க. தூக்கி எறியப்பட்ட மனுக்களும் திமுகவும் ஒன்று தான். திமுக இன்னைக்கு மனுக்களை தூக்கி போட்டாங்க, நாளைக்கு தமிழக மக்கள் திமுகவை தூக்கி போட போகிறாங்க.
எட்டு மாசத்துக்குள்ள வந்து பொது தேர்தல் வரப்போகுது. அந்த பொது தேர்தலை முன்னிட்டு இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், என்னைக்குமே மக்களுடன் என்னைக்குமே ஸ்டாலின் இருந்ததில்லை. மக்களுடன் இருக்கிற ஒரே ஒரு தலைவர் நம்ம எடப்பாடியார் மட்டும்தான். அது மக்களுக்கும் தெரியும், நம்மளை போல எல்லாத்துக்கும், இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த வந்து இன்னைக்கு ஆற்றுல வீசப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து சொன்னது மட்டும் இல்லை, கண்ணாரம் எல்லாரும் பார்த்து டக்கு டக்குன்னு அதை எடுத்துட்டாங்க. அந்த ஆற்றுல இருக்கிறத எடுத்து அரசு அதிகாரிகள் இன்னைக்கு வந்து அரசு அதிகாரிகள் அரசு வேலை செய்யறது இல்லை, ஸ்டாலின் அவர்களால் தூக்கி வீசப்படுகிற மனுவை எடுத்து கொண்டு போய் அவரிடம் சேர்க்கக்கூடிய ஒரு கீழ்த்தனமான வேலையை இந்த அரசும் அரசு அதிகாரிகளும் செய்யக்கூடிய நிலையை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அவங்களுக்கும் இந்த ஆத்துக்கும் ரொம்ப தொடர்பு வந்து அதிகமா இருக்கு. ஒண்ணு ஆத்து மண்ணை சுரண்டுவாங்க, இல்ல ஆத்துல இருந்து தண்ணி வரதை நிப்பாட்டுவாங்க. ரெண்டும் முடியலையா நாங்க கொடுத்த மனுக்களை ஆத்துல போடுவாங்க. இதுதான் அவங்களுக்கு இருக்கிற அந்த ஆத்துக்கும் அவங்களுக்கு கூட கடைசி வரைக்கும் இந்த ஆத்தால ஒரு நல்லது நடந்துச்சு அப்படின்னா நடக்கவே விட மாட்டாங்க. ஏன்னா இவங்களோட பரம்பரை அப்படிதான். ஒண்ணு பொய்ய சொல்லணும், இல்ல சொன்ன பொய்ய மறைக்கணும், இல்ல நாங்க சொல்ற உண்மையை பொய்ன்னு மறைப்பாங்க. ஏன்னா இவங்களால எந்த நல்லதுமே செய்ய முடியாது. நல்லது செய்யறேங்கன்னு சொல்லி கூட்டி அந்த மக்களோட மனுக்களை அள்ளி தண்ணியில போட்டாங்க. இப்போ உங்களோட ஆட்சியும் தண்ணியோட தண்ணியா போக போகுது. அதுக்கு ரொம்ப காலம்லாம் கிடையாது, எட்டே மாசம் தான். உங்களோட திருட்டு, உங்களோட ஊழல், உங்களோட அநாகரிகமான பேச்சு எல்லாமே நீங்க எப்படி தூக்கி அந்த மனுவை ஆத்துல வீசுனீங்களோ அது மாதிரி உங்களோட ஆட்சியும் எட்டு மாச காலத்துல தூக்கி நாங்க தண்ணியில வீசுவோம். ஒரு ஒவ்வொருத்தரோட மனசோட வலியில இருந்து எழுதி போட்ட மனு, ஒவ்வொருத்தரோட தன்னோட கஷ்டம் நீங்கிரும், தன்னோட வாழ்நாள் மாறிடும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த மனுவை எழுதி கொடுத்தாங்க. உங்களோட பேச்சை நம்பி வந்து எழுதி கொடுத்தாங்க. அவங்க அந்த மனுவை எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு போறப்ப தன்னோட கஷ்டம் நீங்கிரும்ன்ற ஒரு நல்ல அபிப்பிராயத்துல போயிருப்பாங்க. அவங்க நல்லது நடக்கும் நினைச்சு போயிருப்பாங்க. ஆனா நீங்க அந்த மனுவை கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம ஆத்துல வீசி எறிஞ்சிருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு அநாகரிகமா இல்லையா? ஒரு ஏழை தாயோட வயித்துல அடிச்ச மாதிரி இல்லையா? அப்படி எதுக்கு நீங்க போய் பிரச்சாரம் பண்ணணும்? அப்படி இல்லைன்னா எங்களால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்க வேண்டியதானே.
சும்மா இதெல்லாம் ஒரு வெட்டி கதை. உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழகம், இதெல்லாம் வந்துட்டு அவங்க என்ன பண்றதுனே அவங்களுக்கு தெரியல. ஏன்னா இப்போ எங்க எடப்பாடியார் வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு எழுச்சி பயணம் நடத்திட்டு இருக்காரு. அப்பயே அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, மயக்கம் வந்துருச்சுங்கிறாங்க. கேட்டா அப்போ கூட எங்க எடப்பாடியார் என்ன சொன்னாரு, அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம் இறைவன் கிட்ட அப்படின்னு தான் சொன்னார். அவருக்கு தெரியல, இப்பயே உதற ஆரம்பிச்சிருச்சு, என்னடா இவரு இப்படி சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அவருக்கு. அதனால புதுசு புதுசா ஒவ்வொரு பேரையும் வச்சு வச்சு அவங்களும் நிறைய இது பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஆனா மக்கள் என்ன பண்றாங்க, அதையும் மக்கள் நம்புறாங்க, இன்னமும் நம்புறாங்க ஒவ்வொரு மக்கள். சரி, இதாவது இதாவது நல்லா திட்டமா இருக்குமா, இதுல கொடுத்தா நம்ம ஏதாவது பயனடையலாமா, இதை கொடுத்தா நம்ம நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமான்னு. ஆனா ஒவ்வொரு டைமே அவங்க வாங்கப்பட்ட மனுக்களும் அந்த இதுக்களும் குப்பையிலையோ ஏரியிலையோ எல்லா இதுலையுமே தான் கிடக்குது. அதுக்கு வந்து நல்ல ஒரு முறைப்படி திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு ஒரு இது எடுக்கணும்.
இந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவங்க எந்த மனுக்கள் வாங்கினாலும் ஒன்று போண்டா வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, இல்லை தூக்கி குப்பையில் போடுறாங்க. அதுதான் அவங்களோட வேலையே. அதுதான் நான் எல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணணும், எழுதி வாங்குவோம், அங்கங்கே முகாம் நடப்போம், காசு நிறைய கொட்டி கிடக்கு, எப்படி வேஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியல, இப்படியெல்லாம் அங்கங்கே முகாம் போட்டு நம்ம வேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு நோக்கத்தில் அவங்க வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு இந்த- அந்த போட்ட காசெல்லாம் மக்களுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ளதாக பண்ணியிருந்தா கூட இந்நேரத்துக்கு தமிழகம் எங்கேயோ போயிருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் இதே மாதிரி பொட்டி வச்சு எல்லா தொகுதியிலும் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னு மனுக்களை வாங்கினாங்க. அந்த பொட்டியும் காணோம், அந்த லெட்டரையும் காணோம், அந்த மனுவையும் காணோம். அந்த மனுவை கொடுத்தது யார்? திமுகவோட தோழர்கள் தான் கொடுத்தாங்க. அவங்க கட்சிக்காரங்க அவங்களே ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. திமுக சேர்ந்தவர்கள் இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும், கொஞ்சமாச்சும் சிந்திச்சு பார்க்கணும். அதே பாணியை மறுபடியும் மக்கள்கிட்ட கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு ஒரு நாகரிகமற்ற ஒரு செயல் இது. ஒரு மனுன்றது மக்களுடைய ஒரு வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. நான் என் சா என் சார்ந்த ஒரு பிரச்சனையை முதல்வர்கிட்ட தெரிவிக்கிறதுக்காக எழுதி கொடுக்குறேன். அதை நீ மாண்டு தூக்கிட்டு போய் காவாயிலையும் ஆற்றுலையும் போட்டு போகிற அப்படின்னா நீ மக்களுக்கு கொடுக்குற மரியாதை அவ்வளோதான். உனக்கு தெரிந்த மரியாதையும் அதுதான். நீங்களே கார் ரேஸ் நடத்துறதுக்கும் பேனா செலவு வைக்கிறதுக்கும் காசு இருக்குது. ஆனால் ஒரு சட்டக்கல்லூரி கொண்டு வாங்கன்னா அதற்கு வக்கு கிடையாது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு. ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தீங்களா?
எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது மனுக்களை வாங்கி பெட்டி பெட்டியாக வாங்கி அது போகிற வழியில் தூக்கி போட்டார். அது மாதிரி தான் இன்னைக்கு மக்களை ஏமாத்துறதுக்காக நாலு வருஷம் முடிஞ்சு இன்னும் எட்டு மாத மாத காலத்தில் உங்களுடன் ஸ்டாலின்னு ஒரு புதுசாக ஒரு திட்டத்தை ஆரம்பித்து மக்கள்கிட்ட வந்து மனுக்களை வாங்கி ஆற்றுல போட்டிருக்காரு. இது ஒன்றும் புதுசு இல்லை, நாலு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டார். நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதியிலேருந்து பேசுகிறேன். ஒரு நாட்டினுடைய வளம் வந்து விவசாயத்திலையும் கல்வியிலையும் தான் இருக்குது. இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்து ஒரு பின்தங்கிய மாவட்டமாக இருந்துச்சு. ஆனால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இன்னைக்கு எங்கள் மாவட்டத்துக்கு வந்து பதினோரு மருத்துவக் கல்லூரி வந்து கொடுத்தாரு. எந்த ஒரு கோரி கோரிக்கையும் இல்லாத நேரத்தில் ஏழு புள்ளி ஐந்து அந்த சதவீத உள்ஒதுக்கீடு கொண்டு வந்ததன் காரணமாக இன்னைக்கு வந்து எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய பொண்ணு வந்து இன்னைக்கு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னாங்களா, அதுதான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி.
நம்ம எடப்பாடியார் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஆத்தத்தூர்வாரி தண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருந்தா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாலரை ஆண்டு காலத்தில் ஆத்தத்தூர்வாரில் தண்ணியும் இல்லை. முதல்ல குப்பையை கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போலோட மக்களோட மனசை கொண்டு போய் கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மனுங்கிறது வந்து அவங்களுக்கு காகிதமாக தெரியல, அவங்களோட ரத்தத்தில் எழுதுனது. அது இங்கில் எழுதுனா இருக்கிறோம் நீங்கள் நினைக்கலாம், அது ரத்தத்தில் எழுதுன மாதிரி. அந்த மனுங்கிறது அவை குறை என்னங்கிறது வாயால் சொல்ல முடியாமல் அவை லெட்டரை எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்கள் வாங்காமல் இருந்திருக்கலாம். இன்னொன்று கேட்டிங்கன்னா அன்னைக்கெல்லாம் ஆற்றுல தண்ணி வர்றதுக்கு மனு கொடுத்துக்கிட்டு இருந்தா இப்போ மனுவே வந்து ஆற்றுல வந்துக்கிட்டு இருக்குது. இது என்னன்னு சொல்கிறது? இது எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் வந்து இதே வந்து இந்த கரூரில் இதே மாதிரி தான் மனு மனுவெல்லாம் பூரா குப்பையில் கிடந்தது. இது ரெண்டாவது சகமாக வந்து ஆற்றுல கிடக்குது. இன்னும் ஒரு க சேலத்தில் போண்டா மடைக்கு கிடந்தது. இன்னும் இந்த மனுக்கள் இன்னும் மக்கள் யார் யார் இன்னும் ஏமாந்தி திமுக மீண்டும் மீண்டும் கொண்டு இந்த மனு கொடுக்கறதுக்கு நீங்கள் நீங்கள் உங்களுக்கு தேவையான தலைவனை தேர்ந்தெடுத்து அடுத்த கட்டத்துக்கு என்ன நடவடிக்கையோ அதை நாம் தேர்ந்தெடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து வெற்றி நடை போடுறதுக்காக நம்ம வந்து எடப்பாடியார் பக்கத்தில் நின்று நம்ம மனதான மனதில் இருக்கிற குறைகள் எல்லாம் அவரே அறிவார். ஏன்னா மனசுள்ளவன் தான் மனதில் இருக்கிற குறை அறிய முடியும். ஒன்றுமே இல்லாமல் மனுவை கொடுத்து கொடுத்து அந்த பேனா வாங்குற காசுக்கும் கூட பிரயோஜனம் இல்லாமல் போகக்கூடாதுல்ல. திருப்புவனம் மக்கள் எவ்வளோ மனது வேதனைப்பட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து ஈஸியாக காரில் போயிட்டு அந்த மனு வீசி எறிஞ்சிட்டு போகிறீங்க பாலத்திலிருந்து. ஆனால் அந்த மனுவை எடுத்து அந்த மக்கள் கொடுத்த மக்களோட மனதை நினச்சி பாருங்க. ஒரு துளியும் கூட மனது வந்து எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு.
இந்த ஆட்சியில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. யாருக்குமே வந்து எந்த தொழிலதிபர்களாக இருக்கட்டும், எந்த மாணவர்களாக இருக்கட்டும், எந்த ஒரு விவசாயிகளாகட்டும், எந்த ஒரு துறைக்குமே வந்து எந்த பாதுகாப்பு இல்லாத ஆட்சி. எந்த விஷயமா போய் மனு கொடுத்தாலும் அது ஆற்றுல கிடக்குது, குப்பையில் கிடக்குதுன்னும் போது அப்புறம் இப்படியாப்பட்ட முதலமைச்சர் நம்மளுக்கு எதுக்கு?
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.